பொது இடத்துல வச்சு அரசியல் பேசுறீங்க, ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இங்க தியேட்டருக்கு வந்தா பணம் தானே ரிவ்யூ எடுக்கணும்.
இப்பெல்லாம் எதுவுமே தெரியல. அப்பெல்லாம் உங்களுக்கு வன்முறையை தூண்டலை, அப்பெல்லாம் எதுவுமே ஆகலை.
எப்படி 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 பேசலாம்? தப்பு தானே.
தப்பு தானே? எப்படி ஒரு தலைவரை பேசலாம்?
இதுக்கு எப்படி கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
கேஸ் நடக்கலைங்க, கேஸ் நடக்கிற பத்தி எப்படிங்க பேசலாம்? பேசுறாங்களா? அப்படின்னா எல்லா சேனல்லையும் போடுற அத்தனை பேர் சேனலையும் பிளாக் பண்ணுவாங்களா? என்னோட கேள்வி கேட்க, நீங்கள் டிஎம்கே
இப்ப காலையில இருந்து நேத்துல இருந்து 2 நாளா அரெஸ்ட் பண்றாங்களா? இந்த சேனல்ல போறாங்க, இந்த சேனல்ல போறாங்களா, அரெஸ்ட் பண்றாங்களா? இப்ப அங்க நின்னு பேசுறாங்களா? உங்களுக்கு என்ன என்ன பண்றீங்க?
கமாண்டு டிவிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்னா கமாண்ட் தயவு செய்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணிருமா, இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனையாயிரும், பொம்பளை பிள்ளையா இருக்க,
கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இல்ல ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், கமெண்ட்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்க.
கமாண்ட்ல அவ்வளோ கேவலமா திட்டுறீங்களே.
எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? அவ்வளவு கேவலமா அசிங்கமா பொண்ணுன்னு கூட பார்க்காம பேசிட்டு இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாம?
எனக்கு என்னன்னா, சட்டம் அனைவருக்கும் சமம் தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே. ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு நியூஸில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா அது வன்முறை தூண்டுற மாதிரி இருக்குது, அரசியல் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பொது இடங்களே அதை பற்றி திருப்பி பேசவே கூடாதுங்க யாருமே. டிஎம்கேனா பேசலாமா, ஏடிஎம்கேனா பேசலாமா, தேமுதிகனா பேசலாம், டிவிகே மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நாங்களாம் வந்து இப்போ தான் வரோம்ல, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தொண்டர்கள் மாதிரி தெரியுதா? இதே டிஎம்கேக்கு தப்பாக நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தொண்டர்கள் சண்டைக்கு வரீங்க?
இல்ல வரவே கூடாதா? டிவிக்கே வரவே கூடாதா? அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்களா?
ஏன் இப்போ போலீஸ்காரங்க எங்கே போனாங்க? பொது இடத்துல அரசியல் பேசுகிறாங்களா? பர்மிஷன் வாங்கினாங்களா? எங்களை நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வீடியோ எடுக்க போனப்போ எங்களை கேட்டாங்கங்க, இதே பாண்டி பஜாரில் வச்சு பொது இடத்துல அரசியல் பேசுகிறதா இருந்தால்
போலீஸ் இங்க பாருங்க, கரெக்டா ஒரு 5 நிமிஷம் பேசினாங்க. கரெக்டா சுத்தி ஒரு 6 லேடிஸ் போலீஸ் வந்தாங்க. பர்மிஷன் வாங்கினியா? அதே பக்கத்துல 4-5 மீடியா எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள எதுவும் கேட்கலையே.
கேட்டால் பொது இடங்களை
கேட்டா நாங்க டிவிகே பத்தி பேசணும், விஜய பத்தி பேசணும், அதனால நீ அந்த போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க.
இல்லை பொது இடங்கள்ல அரசியல் பேசுனா போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கணும். நாங்கள் பர்மிஷன் லெட்டரை காட்ட சொல்லுங்கள். நான் வேறு எதுவும் சொல்லுங்க. இவங்க பொது இடங்களில் இவர் வந்து விஜயை கழுவி கழுவி ஊற்றலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கேஸ் நடக்கும்போது அந்த கேஸை பற்றி பேசலாம். பட் பர்மிஷன் வாங்கினா லெட்டர் அனுப்புங்க. ஏன்னா அவர் வார்டு தலைவர் கூட இருக்காரு, வார்டு நம்பர் முத கொண்டு சொல்கிறாரு.
இப்போ அவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, இவ்வளவு தூரம் லெட்டர் காமிக்க சொல்லுங்க, காமிச்சிட்டு பேச சொல்லுங்க.
நாங்கள்லாம் பொண்ணுங்க, எங்களெல்லாம் வந்து நாங்களாம் பயப்பட தானே செய்யணும். ஏன் இத்தனை பேர் மீடியா இருக்கீங்களா? ஜேர்னலிஸ்ட் இத்தனை பேர் இருக்கீங்களா?
ஏன்னா இங்க வர மூவி ரிவிக்கு தானே வராங்க.
ஒரு ஜேர்னலிஸ்டும் ஒரு மீடியாவும் ஒன்றா ஒற்றுமையாக இருந்தால் ஒருத்தவங்க மேலே கை வைக்க முடியுமா?
இங்க மட்டும் எப்படி பாலிடிக்ஸ் பத்தி பேசலாம்?
இப்போ இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்களா, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்கள் மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க? பொது இடங்களில் எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா? இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்படின்னா இது வன்முறையை தூண்டுற செயல் தானே. அப்புறம் ஏன் இத்தனை பேர் நீங்கள் வீடியோ எடுத்த ஒருத்தன் கூட கேட்கல இது வன்முறையை தூண்டுற செயல்னு?
நின்னு நின்னு கேக்குறீங்களா?
மீடியா என்ன பண்ணுது? அப்படின்னா மீடியாவும் ஒரு தர பட்சமாக தான் செயல்படுதா?
பண்றீங்களா? கேட்கலாம்ல, ஏன் கேட்கல?
நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இது மீடியா வன்முறை. என்னோட கேள்வி என்னன்னா, இது பொது இடங்க. அவர் பேசும்போது அவர் வந்து இது டிவிகேய டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எனக்கு விஜய் பற்றி பேசும்போது எனக்கு ஒரு டிவிகே தொண்டனா எனக்கு கோபம் வருது, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு தொண்டு அங்க நாங்க இருக்கோம், அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க. காண்டாகுமா ஆகாதா அவங்க பேசும்போது?
இது நியாயமா? ஒன்று, இந்த நியூஸை பற்றி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்கக்கூடாது வீடியோ. அத்தனை சேனல்ல நியூஸ் சேனல் முதற்கொண்டு சன் டிவி முதற்கொண்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, டிஎம்கே டிவிகே இல்ல, டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே போடாதீங்க,
ஆ, எனக்கு ஒரு விஷயம் புரியல.
விஜய் கரூர் இருக்கும்போது கரூர்ல 40 பேர் இருந்தாங்க.
அரசியல் கட்சியே போடாதீங்க.
அந்த இது கள்ளச்சாராயம் குடிச்சு இருக்கும்போது அப்ப எல்லா நியூஸும் போட்டாங்க.
போட்டா அவனையும் தான் தூக்கணும்.
அப்ப அமைதியா இருந்தீங்களே, அப்ப பேசல. நீ அப்ப போடுறது ஏன் பேசல நீங்க?
இன்னொரு விஷயம் சொல்லி கேட்குறேன். இதே அன்பில் மகேஷ், நான் அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன். அன்பில் மகேஷ் அவர் வந்து ஃபீல் பண்ணார் தான்.
சரி ஓகேங்க, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கா. இப்போ கரூர் போறானுங்களா,
நான் ஃபீல் பண்ணேன்.
இவங்க விஜய்க்கெல்லாம் சப்போர்ட்
அன்பு அவரு
அண்ணா,
பண்ணி பேசுறது ஒண்ணுமே இல்லை.
அவங்க போனாங்களா, அன்புமணி போனாங்களா?
எத்தனை குழந்தை ஸ்கூல் குழந்தை இறந்துச்சு, ஸ்ரீமதி அபீஷ் பண்ணி இறந்தாங்களே, அப்போ ஏன் போய் அழலை?
சிவகங்கை
மேன்மேட் டிசாஸ்டரையும் கிரைமையும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகேங்களா?
மாவட்டத்துல அங்கன்வாடின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
இவர் போனதுனால தான் 41 பேர் இறந்து போனாங்க.
அந்த ஸ்கூல்ல
சொல்ல
இது வரைக்கும் ஒரு
சரியா பாத்ரூம் இல்லாம குழந்தைங்க காவாயில கம்மாயில போய் கழுவ போய் இறந்துட்டாங்க.
ஏங்க, அது உண்மையில ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அங்க போய் முதல்ல நின்னாங்களா? அங்க போய் முதல்ல நின்னாங்களா?
இல்ல இல்ல, நான் என்ன கேள்வி கேட்கணும், அது விபத்தா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், கண்டுபிடிக்கிறதுக்கு கவர்மெண்ட் இருக்கு, ஓகேங்களா? அது கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிக்கிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் பொது இடத்துல பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அது டிஎம்கேவா இருக்கலாம், ஏடிஎம்கேவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், இல்ல டிவிகே கட்சியா இருக்கலாம். சட்டம் அனைவருக்கும் பொது. இந்த மாதிரி பொது இடங்களை பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. ஒரு டாபிக்கை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அதை விட்டுப்பட்டு இவங்க பேசலாம், டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க வீடியோ போடணும்.
இல்லையே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, இந்த சேனல்ல பேசுறாங்க, இந்த சேனல்ல
இல்ல இல்ல,
ஏங்க வதந்தியை பரப்புனவங்க தான்.
எத்தனை பேர்ல போட்டுருக்காங்க.
சரி, நான் இப்ப ஒண்ணு கேக்குறேன்.
பொய்யா யாரும் இங்க பரப்பலங்க,
இல்ல இல்ல, சரி,
அரெஸ்ட் பண்ண யார்
பொய்யா யாரும் இங்க
இப்ப
இருங்க,
பரப்பல.
அவர் வந்து சொன்னார்ல,
அரெஸ்ட் பண்ண யார் தெரியுமா? ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு வதந்தியை போட்டவங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
போதுமா?
சரி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ இல்லை, நான் இப்போ ஆதாரம் கொடுக்குறேன்.
ஆதாரம் கொடுத்தா பேசுறீங்களா?
இப்போ அவர் சொன்னார்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் எங்க சேனல்லே நாங்க போட்டிருக்கோம்.
அவர் சொன்னார்ல டிஎம்கேக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். விஜய் சாரோட இது பிரச்சனை, விஜய் சாரோட விஷயம்னா விஜய் சார் மேலே தான் தப்புன்னு சொன்னாங்க. அரசாங்கம் நிரூபிச்சிருச்சா? கவர்மெண்ட்டு நிரூபிச்சு நோட்டீஸ் அனுப்பிருச்சா விஜய் சார் மேலே தான் தப்புன்னு? இல்லை இல்லை, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேசலாம்? அப்படின்னா நாங்கள் கேட்போம்ல கேள்வி. நீங்கள் கேள்வி கேட்கும் போது நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாதான்னு கேட்குறேன். டிஎம்கேல சப்போர்ட்டாக இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், பொதுமக்கள் நாங்கள் பேசக்கூடாதா? எங்களோட கேள்வி இதே. இது ஏன் வீடியோவில் கமெண்டில் போட்டிருக்காங்க, தேவையில்லாமல் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு பிரச்சனையில் மாட்டிக்காதம்மா, ஏதோ பாவம் பார்த்து சொல்கிறேன், ஒழுங்கா இருமா, தயவுசெய்து இந்த வீடியோ டெலீட் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
அவ்வளவுதான், நீ ஒழுங்காரு ஒழுங்காரு அப்படின்னு வர இது பண்றாங்க.
இதுக்கு காரணம் என்ன? இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எங்கே நம்ம ஏதாவது பேசுனா நம்மளை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவாங்களோங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க. ஒன்று தெளிவான விளக்கம் கொடுங்க.
எங்க நீங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவங்க செத்தாங்க, எங்க கரூர்ல இவங்க செத்தாங்க அப்படின்னு யாரையும் எந்த அரசியலையும் ஒரு நிமிஷங்க, எந்த அரசியலையும் வந்து கம்பேர்
எங்க விஜய் எங்க பிரஸ் மீட்
விஜய் சார்கிட்ட போய் கேளுங்கங்க,
பண்ணல.
ஐயோ, இதுக்கெல்லாம் மட்டும் விஜய் சார்.
போய் கேளுங்க, போய் கேளுங்க. என்னோட கேள்வி என்னன்னா, பொது இடங்கள ஒரு விஷயம் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது.
ஏன்னா செத்தது எல்லாமே நம்மள மாதிரி ஒரு சாதாரண மக்கள், சாதாரண வீட்டு குழந்தைங்க தான் செத்துச்சு. இப்போ
இல்லை பேசலாம் அப்படின்னா எல்லாருமே பேசணும், ஓகேங்களா?
விஜய் வந்து ஏன் பேசல அப்படின்னு இல்லையா, அவ்வளவு பெரிய கூட்டத்துல அவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்தும் திருப்பி அவர் ரிட்டர்ன் வந்தா எவ்வளவு இதை விட பெரிய கிரௌட் ஆகாதா? பிரச்சனை வராதா?
சரி, புஸ்ஸி ஆனந்த் ஏன் போல?
அப்புறம் ஏன் வரலன்றாங்க? நேத்துக்கு தான் லைவ்ல இருங்க இருங்க, நேத்துக்கு லைவ்ல பேசியிருந்தாங்கல்ல, நேத்துக்கு விஜய் பேசியிருந்தாலா?
புஸ்ஸி ஆனந்த் ஏன் போல? சிடிஆர் நிர்மல்குமார் ஏன் போல? லொயோலா மணி எங்க போல? எங்க போனாங்க?
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ராஜ்மோகன் எங்க போனாரு?
இவங்க எல்லாமே வந்து லைன்ல வந்து
கட்சியில ஒருத்தன் கூட நிக்கல.
சார் ஏன் நிக்கலனா ஒரு நிமிஷம், ஏன் நிக்கலனா ஒரு நிமிஷம், ஏன் நிக்கலனா அவ்வளோ பெரிய கூட்டத்துல பிரச்சனை தான் வரும், பிரச்சனை தான் வரும்.
இல்லங்க, விஜய் போனா பிரச்சனையாகும், மத்தவங்க எங்க? விஜய் ஏன் 3 நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு?
3 நாள் கழிச்சு ஏங்க இப்போ உங்க வீட்டில் ஒரு சாவு நடந்துச்சுன்னா நீங்க அப்படியே உடனே எடுத்து ஆஹா வீடியோ போட்டுருவீங்களா?
ஏன் ஏன் ஏன்? ஆ ஆ ஏங்க இப்போ இன்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே தாங்க பேசணும்.
போட்டுருவீங்களா? ஆ
அவர் மூலியமா நடந்திருக்கு. அவர் பேச 3 நாள் கழிச்சுன்னா
ஏங்க இருங்க, அவ்வளோ ஜனங்க சேர்த்துருக்காங்க, அவரோட சைடு இருந்து யோசிச்சு பாருங்க. அவரும் நார்மல் ஹியூமன் தானே, அவங்களுக்கு அந்த ஃபீலிங் எமோஷனலாக இருக்காதா?
என்ன யோசிக்கணும்?
உடனே டக்குன்னு
அதுக்காக
அவரு ஜாலியா சொகுசு கார்ல போயிட்டாருங்க.
எடுத்தோன்னே இதை பண்ண
மக்கள் தானே மிதிப்பட்டு செத்தாங்க.
மக்கள் தானேங்க இறந்தாங்க.
என்னங்க சொகுசு கார்ல போயிட்டாங்க?
அவர் எங்க
என்ன சொகுசு
கரூர்
சாதாரண மனிதர் நீ
கார்ல என்ன
மக்கள் கேக்குறாங்க, நீங்க என்ன பதில்?
சொல்றீங்க? எவ்வளவு பெரிய பஸ்ல, அந்த பஸ் ஸ்டாண்டே நெருங்கி செத்தாங்கன்னு சொல்றீங்க.
ஆனா உன்னா சொகுசு சொகுசுன்றீங்க. ஏங்க அவ்வளோ அவ்வளோ பெரிய படம், ஒரு ஒரு படத்துக்கு அவ்வளோ க்ரோஸ் காசு வாங்கினவன் அந்த படத்தை விட்டுட்டு மக்களுக்காக ஏதோ பண்றேன்னா அவனை நீங்க போய் சொகுசு கார்ல
அவ்வளவு கிரௌட கிளியர் பண்ணி அவர் போயிட்டாரு.
அவர் யாருங்க வர சொன்னா முதல்ல?
போறீங்க அப்படின்றீங்க.
விஜய் யாருங்க வர சொன்னா?
மக்களுக்காக மக்களுக்காக பண்ணிட்டு வராருங்க,
அப்ப நீங்க
விஜய் யாரு வந்தாருன்னு
மக்களுக்காக பண்ணிட்டு
அப்படி சொல்லக்கூடாது.
கவனிக்கல, யாரும் வந்து
வராங்க.
200 கோடி விட்டுட்டு வந்தாருன்னு நீங்க சொல்லக்கூடாது.
கவனிக்கல.
கரூர்ல விட்டு வந்தாங்கன்னு யாரும் எதுவும் சொல்லு,
இல்லைங்க, 200 கோடி விட்டு வராருன்னு நீங்க சொல்லக்கூடாது, புரியுதா?
யாரு உச்சத்துல இருந்து யாரு வர சொன்னா?
மக்களுக்காக தான் வராங்க.
இப்போ உச்சத்துல இருந்து யாரும் வர சொல்ல.
அவங்கள வர சொல்ல யாரும் இல்ல. நீங்க சொல்றீங்களா உச்சத்தை விட்டுட்டு வந்தாரு.
அவர் வந்து 40 பேர் இறந்துட்டாங்க. 40 ஃபர்ஸ்ட் மாநாட்டுல 6 பேர், ஃபர்ஸ்ட் மாநாட்டுல 6 பேர், செகண்ட் மாநாட்டுல 6 பேர்.
சரி ஓகே, இங்க பாருங்க எல்லாம் இறந்துட்டாங்க. ஓகே, இந்த இவரு ஸ்டாலின் வச்சிருந்தால ஏர் ஷோ, அதுல இறந்த எத்தனோ கோடி மக்கள் சொன்னாங்க, அதுல யாரும் சாவலையா?
ஸ்டாலின் அதுக்கு அரசு பொறுப்பேற்றுக்குச்சு.
அவரு யாரும் சாவலையா? அங்க உடனே அன்புமணி அவர் போய் நின்று உட்காந்து அழுதாங்களா?
விஜய் பொறுப்பேற்றுக்க சொல்லுங்க. அரசு பொறுப்பேற்றுக்குச்சு. விஜய் பொறுப்பேற்றுக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
விஜய் பொறுப்பேற்றுக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
அரசு பொறுப்பேற்றுக்குச்சு.
இப்ப அன்பில்மணி அங்க போய் முன்னாடி உட்காந்து அழுவுறாள்ல,
அரசு பொறுப்பேற்றுக்குச்சு. நீங்க
ஏங்க
என்ன பொறுப்பு ஏத்துக்குச்சு?
பொறுப்பேற்றுக்கீங்களா?
இப்போ போலன்னா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, நீங்க இந்த டவுட் எல்லாத்தையும் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஒன்று சட்டம் அனைவருக்கும் சமமாக வேணும்.
ஒண்ணுமே பண்ணலன்னு தானே சொல்லுவீங்க. நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு.
பேசுறதா இருந்தால் எல்லாரும் பேசுங்க. இல்லையா எந்த கட்சி சார்பாகவும் எந்த கட்சி தலைவர்களும் எந்த ஜேர்னலிஸ்ட்டும் இதை பற்றி பேசவே கூடாதுன்னா பேசவே கூடாது. அப்படியே போடுங்க.
யாரும் பேசக்கூடாது. ஒருத்தங்க இப்ப இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ்னா எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான்.
ஒன்று பேசுனா எல்லாரும் பேச விடுங்க, இல்லை
ஒரே கட்சி, இப்ப இந்த கட்சிக்கு ரூல்ஸ்னா எல்லா கட்சிக்கும் அதே ரூல்ஸ் தான்.
அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க.
எங்க நேத்து விஜய் வீடியோ போட்ட ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா?
மற்ற எதை பற்றி நாங்கள் பேச விரும்பல. மற்ற பற்றி ஏதாவது பேசணும்னா நீங்கள் டைரெக்டாக அங்கே கேட்டுக்கோங்க.
மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டாரா விஜய்?
வாங்க வாங்க வாங்க,
கேட்டாரு.
ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா?
ஏடிஎம்கே அதே இடம் தாங்க கொடுத்தாங்க.
இருங்க, வாங்க வாங்க வாங்க.
அவ்வளவுதாங்க விஷயம்.
இந்தாங்க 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 வாங்க.
அவர் கேட்டு.